டேய் எந்திரா, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சா திரும்பி எந்திரா, ஸ்கூலுக்கு போகணும்டா எந்திரா. ஆ ஸ்கூல் லீவு மட்டும் வேகமா எந்திரிக்கிற, ஸ்கூலு என்ன எப்படி சடங்கு பண்ணுற, எந்திரா ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு கூட எந்திரா. ஆடா செல்லில் எஸ்எம்எஸ் வந்திருக்கு, இன்னைக்கு ஸ்கூல் லீவ் அப்படின்னா உனக்கு. ஆஹா இது தெரியாம உன்னை எழுப்பிக்கிட்டு ஸ்கூல் லீவ் அப்படின்னா என்னம்மா சொல்ற, ஸ்கூல் லீவ் அன்னைக்கு? ஐயா ஜாலி ஜாலி. விளக்குண்ண ஸ்கூல் பஸ் வரப்போகுது, எந்திரிச்சு கிளம்பு. லீவ் வந்தது வேகமா எந்திரிச்சு ஓடியாரதோ பொருள் போட ஸ்கூலுக்கு போகணும்னா உனக்கு என்ன கடுப்பா இருக்கு? டேய் கண்டா, சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் யாரும் தெரியாம உம்பளத்துக்கிட்டு இருக்காத, வேலையை பார்த்துக்கிட்டு போ. என்ன பயமுறுத்துறியா, வேலையை பார்த்துக்கிட்டு போ. ஆ நீ பெரிய வீடு என்னவா, சண்டை போடுவோம். உனக்கு எனக்கு இப்ப சண்டை, இன்னைக்கு கைகாலெல்லாம் பரபரன்னுக்கிட்டு இருக்கு, சண்டை போட்டே ஆகணும். ஆ மோதிப்பாரு, வேணாம்லா சொன்னா கேட்குறியா? வேணாம்லா உருள்றேன் பாரு, நல்லா தாரத்திட்டு மாதிரி எந்திரிச்சு ஓடும் நாயே. கை காலெல்லாம் பரபரப்பா இருந்தா செந்திட்டு எப்பிக்க, இனிலாம் இந்த பக்கம் வந்துடாத, ஊட்டிடு.